மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியை பிறப்பிடமாகவும் கனடா Mississauga பிரித்தானியா லண்டன் Sutton ஐ வசிப்பிடமாகவும் கொண்ட புவனேஸ்வரி சோமநாதன் அவர்கள் 4-5-2024 சனிக்கிழமை அன்று இறைபதம் அடைந்தார். அன்னார் காலஞ்சென்றவர்களான கந்தையா கண்ணம்மா தம்பதிகளின் சிரேஷ்ட புத்திரியும், காலஞ்சென்றவர்களான சிதம்பரப்பிள்ளை செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலஞ்சென்ற சோமநாதன் அவர்களின் அன்பு மனைவியும், காலஞ்சென்ற மகேஸ்வரி அவர்களின் அன்பு அக்காவும், காலஞ்சென்ற கனகரத்தினம் அவர்களின் மைத்துனியும், ஆத்மலிங்கம் காலஞ்சென்றவர்களான ராசசிங்கம், வீரசிங்கம், குருகுலசிங்கம் ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், ராஜ்குமார், ரமணிகரன், காலஞ்சென்ற பாஸ்கரன், பிரபாகரன், ஸ்ரீதரன், சிவாகரன், முரளிதரன், காலஞ்சென்ற கிரிதரன், கிருபாகரி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், ரத்ன ஜெயம், ரத்ன ரவி, ரத்ன ஜெயந்தி ஆகியோரின் பாசமிகு பெரியம்மாவும், ருக்குமணி, கஜேந்திரன், காலஞ்சென்ற ரமணிகரன், இளவேணி, நிர்மலா, கோமலா, ஏகலைவன், கலைச்செல்வன் ஆகியோரின் பாசமிகு சிறிய தாயாரும், புவனேஸ்வரி, ஆனந்தேஸ்வரி, காலஞ்சென்றவர்களான நேசம்மா, கணபதி பிள்ளை, மகேஸ்வரி, கமலாம்பிகை, கோவிந்தனேர் ஆகியோரின் அன்பு மைத்துணையும், சகுந்தலா, சுமதி, மல்லிகா, குமுதினி, சித்ராதேவி, லலிதா, ஸ்ரீதரன், செல்வஜோதி, வசந்தினி, லலித், இந்திரஜித், காலஞ்சென்ற திலகவதி, ராமச்சந்திரன், பாலுச்சந்திரன், உதயச்சந்திரன், மனோகரன், சாரதா தேவி, பரமேஸ்வரி, கலைவாணி, கவனி, ரோகணஸ்ரீ, ஜெயக்குமார், காலஞ்சென்ற விஜயகுமார், உதயகுமார், சத்யகுமார், சத்யபிரியா, சாந்தி, காலஞ்சென்ற மனோகரி, ஜீவராணி, ராஜேஸ்வரன், மாலினி, புஷ்பராணி, இந்திராணி, விக்னேஸ்வரன், கிருத கமலன், பவிதன், தயாமதி, உமாவாசன், காலஞ்சென்ற பாஸ்கரன், பாஸ்கர தேவி, விஜயசாகரன், நிசாகரன் ஆகியோரின் பாசமிகு மாமியும், கார்த்திகா, ஆரணி, கனிஷ்கா, சோபிகா, சிந்துஜா, தர்ஷிகா, வைணவி, மௌலி, ஜுவாகா, பிரவீன், யானுவி, சஞ்சிகா, அக்ஷயன், கோபிஷன், விபூஷிதா, அனிகா, ஆர்த்தி, அனுஷ், லஷன், ஷாருணி, அக்ஷயா ஆகியோரின் பாசமிகு பாட்டியும், சைரஸ் சேரன், சீசர் சோழன், ஐரா, சம்ரிதா, அகர்னா, லியாஸ்னா, வாவே, சோஸ்கார், எமிலியா, அல்மா, ஒலிவர் ஆகியோரின் அன்பு பூட்டியம், சிவலிங்கம், ஜெயமணி, விஸ்வாசம், மகேஸ்வரி, சாமி தம்பி, சந்திர பிரேமி, யோகராஜா, அருந்தவநாயகி, தம்பிதுரை, ஸ்ரீதேவி, அரசகேசரி, ராஜேஸ்வரி, புவனேஸ்வரி, அருணகிரிநாதன் ஆகியோரின் பாசமிகு சம்பந்தியும் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரியை 12/5/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று முற்பகல் 8 மணி தொடக்கம் முற்பகல் 10:25 மணி வரை Tooting and Mitcham Community Sports Club, United Kingdom என்னும் இடத்தில் நடைபெற்று அன்னாரின் தகனக்கிரியை 12/5/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று முற்பகல் 11:20 மணியளவில் North East Surrey Crematorium, United Kingdom என்னுமிடத்தில் நடைபெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். தொடர்புகளுக்கு மகன் ஸ்ரீதரன் 447586635301, மருமகன் ஸ்ரீதரன் 447971969307, மகன் சிவாகரன் 447411821929.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.